எம்ஜிஆரை ப்ரொமோட் பண்ணினது வந்து தேவர்னூர் தேவருடைய பங்கு பெரும் பங்கு தான். அதில் ஆயிரம் அவர் வந்து தீவிர முருக பக்தர் தான் சாண்டோ சின்னப்ப தேவர். நம்ம முருக வர்றார், வந்ததான் போ என்ன இருந்தாலும் வரணும் என்கிட்ட சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி தேவர் அவர்கள் யார்கிட்ட சொல்கிறாருன்னா அங்கே மின்வாரி அதிகாரிகிட்ட சொல்கிறாங்க, அந்த கோயிலுடைய பூசாரிட்டையும் சொல்கிறாரு. தேவர் வந்து எம்ஜிஆரை பார்க்குறக்கு அங்கே வந்துட்டார். வந்த உடனே சொல்கிறாரு, முருகா நீ கவலைப்படாத முருகா, நீயே நீ அந்த முருகனுக்கு வந்து விளக்கொலி ஏற்படுத்தி கொடுத்த, உனக்கு இருக்கக்கூடிய குண்டெல்லாம் வெளியே வந்து பூரண நலன் பெறல அப்படின்னா சின்னப்பா தேவரோட கொண்டிருந்த நட்பின் காரணமாக எம்ஜிஆர் அவர்கள் அங்கே வந்து லைட் ஒளி கொடுத்து கொடுத்தாரு. அதுக்குண்டான ஆதாரம் இன்னும் சின்னப்ப தேவர் சொல்லியிருக்கிறாங்க. உறக்கச்சொல் நேயர்களுக்கு வணக்கம்.
சார், இப்போ எம்ஜிஆர் அவர்கள் மருதமலைக்கு சென்றிருக்கார். தேவர் உடனடியாக நீங்கள் வர வேண்டும் அப்படின்னு எம்ஜிஆருக்கு அழைப்பு விடுத்தார். எதற்காக அவரை தேவர் அழைத்தார்?
தேவரும் எம்ஜிஆரும் வந்து இணை பிரியாத நண்பர்கள். எம்ஜிஆர் அவர்கள் சிறு வயதிலேயே கோயம்புத்தூர் போய் சினிமா வாய்ப்புக்காக போயிட்டு இருக்கிறப்போ தேவர் அங்கே வந்து ஒரு சில படத்துல எல்லாம் வந்து இந்த சண்டை காட்சியில் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் இணை பிரியா நண்பர்களாயிறாங்க. ஒரு சமயத்தில் அது எம்ஜிஆர் அவர்கள் வந்து எம்ஜிஆருடைய அம்மா கிட்ட சொல்லிட்டு போகிறார், நான் ஸ்டுடியோவுக்கு போய் பணம் வாங்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனோடனையும் திரும்பி வர்றதுக்குள்ளே சாண்டோ சின்னப்பர் எம்ஜிஆர் வீட்டுக்கு போகிறாரு. எங்கே ராமச்சந்திரன் கேட்குறாங்க. இல்லைப்பா போய் அவங்க ஸ்டுடியோவில் போய் பணம் வாங்கிட்டு வரக்கு போயிருக்கிறாரு அப்படின்னு சொன்னோன்னையும் அது வந்தால் தான் சாப்பாடு செய்யணும்னு சொல்லி போட்டு எம்ஜிஆர் அங்கம்மா சொன்னோன்னையும் சாண்டோ சின்னப்பதேவர் அங்கிருந்து அவங்க சொந்த வீட்டுக்கு போய் சாண்டோ சின்னப்பதேவருடைய அம்மாவுக்கு தெரியாமல் அரிசியை கொண்டுக்கிட்டு வந்து எம்ஜிஆர் அவங்க அம்மாக்கிட்ட கொடுத்து நீங்கள் சமையல் செஞ்சு வைங்கன்னு எல்லாம் பண்ணி சமையல் செஞ்சு வச்சு எம்ஜிஆர் ஆறு மணிக்கு சோகத்தோடு வர்றாரு. வந்தோடனையும் வா தம்பி சாப்பிடலான்னு சொல்லி சொல்கிறப்போ எம்ஜிஆர் சொல்கிறாரு, நான் தான் பணம் இல்லைன்னு போனேனே, எப்படி சாப்பாடு? இல்லை சின்னப்பன் தான் கொண்டாந்து கொடுத்து எல்லாம் அரிசியெல்லாம் கொண்டாந்து கொடுத்து சாப்பாடு பண்ணாங்க. அந்த நன்றி கடன் எம்ஜிஆர் அவர்கள் புகழ் பெற்ற பிற்பாடு ரா தேவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இருபது படம் நடித்து கொடுத்தார். எம்ஜிஆர் அவர்கள் வந்து அப்பேற்பட்ட நட்புடையவர்கள். அந்த நட்பில் நாலு படம் எம்ஜிஆரை வச்சு தேவர் பண்ணிட்டார். நாலு படம் சக்ஸஸ், நாலு படம் சக்ஸஸ் ஆகி எம்ஜிஆரை ப்ரொமோட் பண்ணினது வந்து தேவர்னூர் தேவருடைய பங்கு பெரும் பங்கு தான். அதில் ஆயிரம் அவர் வந்து தீவிர முருக பக்தர் தான் சாண்டோ சின்னப்ப தேவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் மருதமலைங்கிற அந்த இதை வந்து ஆறு படையாக இருக்கிறத ஏழு படை வீடாக நான் செய்கிறேன்னு சொல்லி மிகுந்த பொருட்செலவு பண்ணுறார். அப்போ அறுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வாக்கில் மருதமலைக்கு போகணும்னு சொன்னால் அந்த ஊருக்கு கால்நடையாத்தால் நடந்து போகணும். கால்நடையாத்தால் நடந்து போவாங்க. பஸ் வசதி கிடையாது, ஒரு மின்சார வசதி கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தேவர் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அந்த ஊருக்கு மருதமலைக்கு உண்டான மிகுந்த பொருட்செலவுல கோயில் ஏற்படுத்திட்டார். ஆனால் விளக்கொலி வேணும், அங்கே லைட் கம்பம் கிடையாது. அதுக்காக மின்சாரத்துறையில் போய் கேட்குறப்போ அப்போ வடவெல்லிங்கிற கோயம்புத்தூர் பக்கத்தில் வடவெல்லிங்கிற ஒரு ஊர் இருக்கும். வடவெல்லிங்கிற ஊர் வரலாம் தான் மின்சார இணைப்பு. அதுக்கு அந்த பக்கம் மின்சார இணைப்பு இல்லை. மின்சார இணைப்பு கொண்டு வரணும்னா அதுக்கு அடுத்தது வந்து இந்த க மருதமலைக்கு கொண்டுட்டு வரணும். மருதமலைக்கு இடையில இன்னொரு ஊர் இருக்கும், கல்வீராயம்புதூர்னு ஒரு ஊர் இருக்கும். இந்த ரெண்டு ஊருக்கும் சேர்ந்து என்ன டெபாசிட் தொகையோ அதை வந்து தேவர் கட்டிடுறாரு. தேவர் கட்டணுன்னையும் மருதமலைக்கு வந்து விளக்கொலி பண்ணணும். எம்ஜிஆர் அவர்கள்ட்ட போய் எம்ஜிஆர் என்ன கூப்பிடுவாருன்னா முருகான்னு தான் கூப்பிடுவாராம். தேவர் அடிக்கடி சொல்லியிருக்கிறாரு. தேவர் கூட இருந்த ரொம்ப ஒன்றிணைந்த கலைஞானம் அவர்கள் வந்து இந்த கருத்தை நிறைய இடத்துல ப பதிவு பண்ணியிருக்கிறாரு. முருகா நீங்கள் வந்து முருகா அங்கே வந்து நீங்கள் முருகனுக்கு மருதமலையில் இருக்கக்கூடிய முருகனுக்கு வந்து நீங்கள் லைட் ஒளி பண்ணுறதுக்கு நான் மின்சார வசதியெல்லாம் ஏற்படுத்திட்டேன், அரசாங்கத்தை அனுமதி வாங்கிட்டேன், அதை சுற்றி நான் லைட்டெல்லாம் போட்டு நீங்கள் வந்ததை சுவிட்ச் ஆன் பண்ணணும்னு சொல்லி எம்ஜிஆர் அவர்கள்ட்ட சொல்கிறாரு. அப்போ எம்ஜிஆர் அவர்கள்ட்ட சொல்கிறப்போ என்ன சொல்லிட்டு வர்றாருன்னு சொல்லி சொன்னால், வரக்கூடிய கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபத்தன்னைக்கு மருதமலையில் மின் விளக்கு ஒளிரும் அப்படின்னு சொல்லி போட்டு எம்ஜிஆர்கிட்ட கடவுளே நீங்கள் வந்துருங்க முருகான்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. எம்ஜிஆர் அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறாரு. முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறப்போ கடவுள் மறுப்பு கொள்கைகள் இருக்கிறாங்க. போலாமா வேண்டாமான்னு எம்ஜிஆருக்கு ஒரு ஆசிலேஷனோட மைண்ட் இருக்கிறப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சின்னப்ப தேவரனுடைய விசுவாசம் ரெண்டு பேரும் அந்த காலத்தில் எப்படி ஒன்று நண்பருக்காக வேண்டி அவர் இரவோடு இரவாக அங்கே போகிறார், மருதமலைக்கு போகிறார். போகிறதுக்கு முன்னாடி அங்கே வந்து சிறப்பு பூஜையெல்லாம் நடத்திட்டு இருக்கிறார் தேவர் அவர்கள். வந்து அந்த கோயிலில் மருதமலை உச்சாணியில் வந்து சிறப்பு பூஜை நடத்திட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற பூசாரி வந்து கேட்குறாரு, இதுக்கு மேலே என்னங்க பண்ணுறது, இன்னும் லைட் ஒளி பண்ணலாமேன்னு சொல்லி மின்னா மின்சாரி அதிகாரிகள் உட்காந்துருக்காங்க. அவர் சொல்கிறாரு, முருகன் வந்து லைட்டு போட்டால் தான் இருக்குல்ல, முருகன் முருகா இந்த முருகன் இருட்டிலேயே கடுறா முருகா, நம்ம முருகன் வர்றார், வந்ததான் போ என்ன இருந்தாலும் வரணும் கிட்ட சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி தேவர் அவர்கள் யார்கிட்ட சொல்கிறாருன்னா அங்கே மின்வாரி அதிகாரிகிட்ட சொல்கிறாங்க, அந்த கோயிலுடைய பூசாரிட்டையும் சொல்கிறாரு. திடீர்னு ஒரு சத்தம், சத்தத்தை பார்த்தா அப்போ சொல்கிறாரு, கடவுள் முருகன் வந்துட்டாரு, நீ பூஜை ஆரம்பி நீ அப்படின்னு சொல்லி பார்த்தா எம்ஜிஆர் அவர்கள் இரவுல தான் அங்கே வர்றாரு காரில். இரவுல தான் வந்து இரவோடு இரவாக அங்கே மருதமலைக்கு வந்து அந்த இடத்துல சன்னதியில் உட்காந்து ஒரு உட்காந்து அந்த இடத்துல வந்து அந்த மின் விளக்கை ஆன் பண்ணிட்டு போகிறாங்க. ஆன் பண்ண பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு நவம்பர் மாதம், குறிப்பாக சொல்லப்போனால் கார்த்திகை தீபத்தன்னைக்கு தான் மருதமலையில் வந்து மின்சார வசதி ஏற்படுத்தி கொடுத்து கொடுத்தவர் தேவர். அந்த மின்சாரத்தை சுவிட்ச் ஆன் பண்ணது வந்து புரட்சி தலைவர் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் வந்து அந்த சுவிட்ச் ஆன் பண்ணி கொடுத்துட்டு போறாரு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நடந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜனவரி மாதம் பன்னெண்டாம் தேதி எம்ஜிஆர் அவர்களை எம் ஆர் ராதா துப்பாக்கியால் சுட்டு எம்ஜிஆர் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதை கேள்விப்பட்டோன்னையும் தேவர் வந்து எம்ஜிஆரை பார்க்குறக்கு அங்கே வந்துட்டார். வந்த உடனேயும் சொல்கிறாரு, முருகா நீ கவலைப்படாத முருகா, நீயே நீ அந்த முருகனுக்கு வந்து விளக்கொலி ஏற்படுத்தி கொடுத்த, உனக்கு இருக்கக்கூடிய குண்டெல்லாம் வெளியே வந்து பூரண நலன் பெறல அப்படின்னா உன் கையால் விளக்கொலி ஏற்படுத்தி கொடுத்தது வந்து நான் போய் அந்த கடவுள் முருகன் இருட்டில் போட்டேன் நான், இது நிச்சயமாக நடக்கும்னு சொல்லி சொல்லிட்டு வராரு. அந்த சமயத்தில் எம்ஜிஆர் அவர்களுக்கு எந்தெந்த படம் ஒப்பந்தமாக இருந்ததோ எல்லாரும் ஒப்பந்த படத்தினுடைய கொடுக்கக்கூடிய அட்வான்ஸை வந்து எம்ஜிஆருடைய அண்ணன் சக்கரபாணிகிட்டிருந்து திருப்பி வாங்கிட்டு போயிட்டு தான் சொல்கிறாங்க. இனிமேல் எம்ஜிஆர் வந்து படம் நடிக்கிறதுக்கு வரமாட்டாங்க, அவர் குண்டடிபட்டு ரொம்ப பேச்சு வராத கிடக்குதுன்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் தேவர் அவர்கள்ட்ட போய் எம்ஜிஆர்கிட்ட சொல்லி, முருகா நீ வா அப்படின்னு சொல்லி பத்து லட்ச ரூபா அந்த இடத்துல கொடுத்தா சொல்லி சொல்கிறாங்க. எம்ஜிஆர் எதுக்குன்னு கேட்குறப்போ, இல்லை முருகா நீ வா முருகா, நீ வந்த பிற்பாடு அந்த பணத்தை என்னென்னு பார்த்துக்கிற இருந்தாங்கன்னு சொல்லி பத்து லட்ச ரூபா கொடுத்ததா இதை யார் பதிவு பண்ணுறாங்கனாக்கா தேவர் கூட கதை இலாக்காவில் இருந்தக்கூடிய கலைஞானம் அவர்கள் இதை பதிவு பண்ணியிருக்கிறார். நிறையா பேட்டியில் அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதனால் அது சொல்லிட்டு வந்த பிற்பாடு ஒரு வாரத்தில் எம்ஜிஆர் அவர்கள் தீ இருமர் சமயத்தில் எம்ஜிஆர் தொண்டையில் கட்டி இருக்கக்கூடிய அந்த துப்பாக்கியினுடைய ரவைகள் சிதறி வெளியே வந்துருச்சு. வெளியே வந்ததை வந்து டாக்டர்களெல்லாம் பேப்பரில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அனௌன்ஸ் பண்ணி எம்ஜிஆருடைய குண்டு அதே இருமுறப்ப வெளியே வந்துருச்சுன்னு சொன்னனையும் தேவர் மீண்டும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்கிட்ட போய், முருகா நான் உங்கள்கிட்ட சொன்னல, அந்த முருகன் உனக்கு வழி விடுவார்னு சொன்னல, அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து வழி விட்டுருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கு பின்னால் தான் வந்து கிட்டத்தட்ட வந்து அப்போ நாலு படம் தான் எம்ஜிஆர் நடித்து கொடுத்துருந்தார் யார் தேவருக்கு. அதுக்கு பின்னால் தான் நிறையா படம் நடித்து கொடுத்தார். தேவரும் எம்ஜிஆரும் இணைப்பில் நடக்கக்கூடிய படங்களெல்லாம் வெற்றி படம் தான். இந்த காதல் வாகனம்னு ஒரு படம் மட்டும்தான் ஒரு சுமாரான கலெக்ஷன். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் நடித்தாங்க. அது தேவர் தயாரிப்பு தான். ஆனால் அது அந்த படம் வந்து எல்லா படம் சக்ஸஸ் ஆன மாதிரி அந்த படம் சக்ஸஸ் ஆகலை, ஒரு குறைந்த வருமானத்தில் தான் இருந்தது. இருந்தாலும் அதுக்கு பின்னால் தான் அவர் என்ன பண்ணார்னா, சரி விடு நாம் இந்த படத்தை எடுக்கிறத நிறுத்திட்டு முருகன்கிட்ட போய் நீ எனக்கு துணையாக இருன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அதன் பேஸில் தான் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சர் ஆகிட்டார். ஆனதுக்கு பின்னால் இவர் படம் எடுத்தாகணும். சிவகுமார் வச்சு ஆட்டுக்கால் அலமேலு படம் எடுத்தாங்க. சாண்டா சின்னப்பா அவர் எடுத்தார். அப்புறம் நிறையா ஆடு மாடு கோழி குதிரைகளை வெள்ளிக்கிழமை விரதம் இந்த மாதிரி பாம்பு மாடலை வச்சு கோமாதா என் குலமாதெல்லாம் அப்படி படத்தை எடுத்துக்கிட்டு போனாங்க. அப்படி போயிட்டு இருக்கிறப்போ முருகனை பற்றி தனியாக எடுக்கிறப்போ இந்த துணைவனுங்கிற படம் அதை நிறையா படம் முருகனை பற்றியே எடுத்து சக்ஸஸ் பண்ணார். ஆனால் எம்ஜிஆர் வந்து தான் மருதமலை முருகனுக்கு வந்து விளக்கொலியை ஏற்படுத்தி கொடுத்தவர். திராவிட கட்சியில் இருந்தாலும் சாமி கும்பிடணுங்கிற கொள்கையில் இருந்து திராவிட கட்சி மறுதளித்து இருந்தாலும் மறுப்பு சொல்லி இருந்தாலும் சின்னப்பா தேவரோட கொண்டிருந்த நட்பின் காரணமாக எம்ஜிஆர் அவர்கள் அங்கே வந்து லைட் ஒளி கொடுத்து கொடுத்தாரு. அதுக்குண்டான ஆதாரம் இன்னும் சின்னப்பதேவர் சொல்லியிருக்கிறாங்க. நிறையா பத்திரிகையில் அந்த காலத்தில் எழுதியிருக்கிறாங்க. நீங்கள் போட்டு பார்த்தா கூட தெரியும். இன்னும் மருதமலையில் அந்த வாசகமெல்லாம் இருக்குது. அதனால் எம்ஜிஆரும் கடவுளும் ஒன்றா தான் இருந்திருக்கிறாங்க. அப்போது கடவுள் மறுப்பு கொள்கையில் இருந்தாலும் பிற்காலத்தில் எம்ஜிஆர் வந்து கடவுள் அவர் மூகாம்பிகை கோயிலுக்கு போய் மூகாம்பிகை கோயில் பிரசித்தி பெற வச்சவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அதுக்கு முன்னே தமிழ்நாட்டில் மூகாம்பிகை கோயில் அதிகமாக யாரும் போக மாட்டாங்க. எம்ஜிஆர் போயிட்டு வந்ததுக்கு பிற்பாடு தான் எல்லாமே தாய் மூகாம்பிகை மூகாம்பிகைன்னு போயிட்டு வந்தாங்க. அதனால் எம்ஜிஆருக்கும் கடவுள் பக்தி இருந்ததுங்கிற காமிக்கிறதுக்கு தான் தேவருக்கோட சொன்னதுக்காக வேண்டி அந்த கோயில் போய் ல லைட்டுக்கு உண்டான வசதிகளை பண்ணி கொடுத்துட்டு வந்தார். எம்ஜிஆருடைய புகழ் இன்னும் தமிழ்நாட்டில் நிலைச்சி நிலைச்சிக்கிட்டு இருக்குது. எம்ஜிஆருடைய செஞ்ச நல்ல காரியம் ஆட்சியில் இருக்கிறப்ப செஞ்சது, சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப ஏழைகளுக்கு உதவணும்னு சொன்னால் அதெல்லாம் நாள் கணக்கில் வருஷ கணக்கில் பேச வேண்டியிருக்கும். இந்த மருதமலைக்கு உண்டான பற்றி தான் ஒரு சின்ன பார்ட்டு தான் நாங்கள்லாம் சொல்லி இருக்கிறதுல. இன்னும் எம்ஜிஆர் பற்றி நிறையா டிவியில் நிறையா பேர் பேசுவாங்க. அவர் எல்லாமே உண்மையாக ஜென்யூனாக நடந்துக்கிட்டார். அவர் ஜென்யூனாக நடந்து மக்கள் திலகம் கொடுத்து சிவந்த கரம்னு சொல்லி பட்டம் கொடுத்தது யாருன்னு சொன்னால் கிருபானந்த வாரியார் தான் எம்ஜிஆர் அவருக்கு சொன்னார். கொடுத்து சிறந்த கரத்துக்கு சொந்தக்காரர் எம்ஜிஆர் அவர்கள் சொல்லி சொன்னார். அந்த அளவுக்கு இன்னும் மக்கள் மனதில் நீங்காத இடமும் நீங்காத புகழும் பெற்றவர் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். நன்றி, வணக்கம்.